Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, எனக்கு நேரமே சரியில்லை. நான் செய்யும் எந்த ஒரு விஷயமும் நல்லதாகவே முடியவில்லை. உன்னுடன் என்னுடன் கடவுள் இருக்கிறானா இல்லையா? என் மீது ஏன் இவ்வளவு கோபத்தையும் வெறுப்பையும் மட்டுமே அந்த கடவுள் ஆனவன் காட்டிக்கொண்டே இருக்கிறார்? நான் என்ன அவ்வளவு தவறு செய்து விட்டேன் என்று நீ கேட்கின்றாய். என்னுடைய குழந்தையே, உன் உனக்கு இப்பொழுது சிறிது நேரம் சரியில்லை. அதனால் தான் இப்படி உன்னை வாட்டி வதைக்கின்றது. எனக்கு எப்பொழுதும் நேரம் சரியில்லையா என்று உன் மனம் கேட்கிறது. நீ பிறந்ததிலிருந்து உனக்கு நேரம் சரியில்லையா என்று உன் மனம் கேட்கத்தான் செய்கின்றது. உன் வாழ்க்கையில் இருக்கும் முழு கஷ்டத்தையும் நான் உனக்கு தரவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்களை மட்டும்தான் தந்திருக்கின்றேன். அதை கூட உன்னால் பொறுக்க முடியவில்லை. உன்னுடைய கர்ம வினை அனைத்தையும் உன்னிடம் தந்தால் உன்னால் நிச்சயமாக சத்தியமாகவே தாங்க முடியாது. அதனால் பாதிதான் எடுத்துக்கொண்டு மீதியை சிறு துணையாக மட்டும்தான் உனக்கு தந்திருக்கின்றேன். இந்த சாயப்பாவை நம்பி வந்த அனைவருக்கும் இப்படித்தான் செய்வேன். என்னுடைய குழந்தையே, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே உனக்கு தாங்கும் சக்தியையும் நான் உனக்கு தந்து விடுவேன். நீ எதையுமே நினைத்து கவலைப்படவே வேண்டாம். பல பேர் உன்னை காயப்படுத்தலாம், பல பேர் உன்னை கஷ்டப்படுத்தலாம். ஆனால் யாரையுமே நினைத்து கவலைப்படாமல் இருந்தால் மட்டுமே போதும். அனைத்துமே உன்னால் எளிதில் தாண்டி வர முடியும். இவர் என்னை கஷ்டப்படுத்திவிட்ட இவர்கள் பேசும் பேச்சு என்னை மிகவும் வாட்டி வதைக்கிறது. என்னால் இதை தாங்க முடியவில்லை. நான் எப்படி வாழப்போகிறேன்? இப்படிப்பட்ட குழப்பங்கள் அனைத்தையும் மனதுக்குள் வைத்துக்கொண்டே இருந்தால் எந்த ஒரு சிறு விஷயத்தையும் உன்னால் தாண்டிவிட முடியாது. பேசுபவர்கள் பேசட்டும் என்று நகர்ந்து நிப்பாட்டு, ஓடிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கை உன்னை நிச்சயமாக கரை சேர்த்து அழகு பார்க்கும். உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டியது உன் கையில் மட்டுமே உள்ளது. மற்றவர்கள் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நீ நேர்மையாகவும் எந்த ஒரு கெட்ட விஷயத்திற்கும் துணை போகாமல் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் பாவங்கள் சேராது. புண்ணியம் செய்தால் உனக்கு புண்ணியம், பாவம் செய்தால் நிச்சயமாகவே பாவம்தான் வந்து சேரும். யாருக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் விட்டு கொடுக்காதே. அதுவும் ஒரு விதத்தில் நம் வாழ்க்கை நம் கஷ்டப்பட்டு போகிறோம். மற்றவர்கள் அது சந்தோஷமாக இருக்கட்டும் என்று நினைக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கை விட்டு கொடுக்க நீயாய் உன்னுடைய வாழ்க்கை வாழத்தான் இங்கு உன்னை அனுப்பி வைக்கிறேன். போன எதையும் நினைத்து வருத்தாமல், யார் என்ன பேசினாலும் அதை காதில் வாங்காமல், நீ நேர்மையாகவும் மற்றவர்களுக்கு முன்னால் எந்த ஒரு காயமும் வராமல் மட்டும் பார்த்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ தொடர்ந்து பயணித்து கொண்டே இரு. அனைத்தும் சரியாக உன் வாழ்க்கையில் நடக்கத் துவங்கும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது என்று நினைக்கின்றாய். இனி அப்படி நினைக்காதே. எல்லாம் ஒரு நல்லதுக்குத்தான் நடக்கிறது. சீக்கிரமாக நல்லது வரும் என்று நம்பு. உன் வாழ்க்கையில் நான் அந்த நல்லதை நான் வந்து சேர்க்கின்றேன்.
Om Sairam. நன்றி, வணக்கம்.